அனைவருக்கும் வணக்கம். கருப்பு நூல் இருந்தால் போதும், எப்பேற்பட்டவரையும் நிரந்தரமாக வசிய கட்டு போட்டு உங்களுடைய அடிமையாக்கி விடலாம். காதலில் தோல்வியை நோக்கி போயின்னு இருக்கிறவங்க, கணவன் மனைவி இடையே விரிசல் வந்து பிரிய போகிற நிலைமையில் இருக்கிறவங்க, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, ஒன் சைடாக ஒருத்தரை விரும்புகிறவங்களுக்கு இந்த பதிவு சூப்பரான பலனை தரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். பதிவை உன்னிப்பாக கவனிங்க. இதில் விவரமாக நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் எப்படி பண்ணணும்னு. கருப்பு நூல் வேணும், கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. தையல் நூல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். கருப்பு நூலாக பார்த்து எடுத்துக்கோங்க. கயிறெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் நூலாக பார்த்து ஒரு ஒரு மீட்டருக்கு வாங்கிக்கோங்க, அல்லது ஒரு மீட்டருக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத கயிறாக இருக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய, நிரந்தர வசியத்திற்கு உரிய ஒரு வசிய கட்டை போட போடுற ஒரு வசிய முறை இது. இதை வந்து நாங்கள் சொன்ன மாதிரி எப்போ வேணும்னாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. இது அப்படி அது எப்படி அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை தலைகீழாக சொல்லி ஒரு முடிச்சு கயிறில் போடணும். அதாவது எப்படி போடணும்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ஒரு ஆண் வந்து ஒரு பெண், அந்த பெண்ணோட பெயர் மாலா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கயிறில் முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி மாலாங்கிற பெயரை தலைகீழாக படிக்கணும். எப்படி படிக்கணும்? லாமா அப்படின்னு படிக்கணும். இப்போ வந்து கலாங்கிறவங்கள நீங்கள் விரும்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பேரை தலைகீழாக படிக்கணும். எப்படி படிக்கணும்? கலாங்கிற பேரை லா க அப்படின்னு படிக்கணும், தலைகீழாக படிக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ நீளமான பேராக இருந்தாலும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த பேரை அப்படியே தலைகீழாக உச்சரிக்கணும். நீங்கள் எழுத்துக்களாக கூட உச்சரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்படி உச்சரிச்சுட்டு கயிறில் முடிச்சு போட போகும்போது, கயிறில் முடிச்சு போடுவீங்க இல்லையா, அப்படி இழுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஊது ஊதி அந்த கயிறில் ஒரு முடிச்சை போட்டு இழுத்து விடுங்க. நல்லா விவரமாக சொல்லிட்டேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு முடிச்சு, இப்படி எழுபது முடிச்சுகள் நீங்கள் போடணும். கொஞ்சம் டைம் ஆகும், வெளியே கூட போய் நீங்கள் பண்ணலாம். இது வந்து மரத்தில் கட்ட போகிறீங்க, யாரும் எடுக்காத ஒரு மரமாக பார்த்து கட்டி விடலாம், அல்லது செடியில் கூட கட்டலாம். அந்த செடியை யாரும் பிடுங்காத ஒரு இடமா பார்த்து இருக்கிற செடியில் கட்டி விட்டுட்டு வந்துடுங்க. எவ்வளோ சுற்றி சுற்ற முடியுமோ அவ்வளோ சுற்றி சுற்றிட்டு கட்டிட்டு வந்துடுங்க.
இது எழுபது முடிச்சுகள் போட்ட அப்புறம் யா வதுதுங்கிற மந்திரத்தை அந்த கயிறை வலது கையில் பிடிச்சிக்கிட்டு யா வதுதுங்கிற மந்திரத்தை ஒரு பதினோரு முறை ஜபம் பண்ணி ஊதி விட்டுருங்க. ஊதி விட்ட அப்புறம் ஏதாவது ஒரு செடியிலையோ மரத்துலேயோ கட்டிட்டு வந்துடுங்க. உடனே பலன் கிடைக்கும். நிரந்தர வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களுக்கு புரியலைனாக்கா மறுபடியும் வீடியோவை பாருங்கள், அப்போ தெளிவாக புரியும். எளிமையானது, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு முறை, நிரந்தர வசிய வசிய கட்டு போடக்கூடிய ஒரு முறை. மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. யா வதுது அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொன்னால் போதும். சொல்லிவிட்டு அங்கேயே கட்டிடுங்க. மரத்துக்கு கீழே உட்காந்து கூட நீங்கள் பண்ணிவிட்டு அங்கேயே கட்டிட்டு வந்துடலாம். நல்ல பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் பண்ணலாம் நேரம் இருந்ததுனாக்கா. ஆனால் ஒருத்தருக்கு ஒரு தடவை தான் பண்ணணும், ரெண்டாவது வாட்டி பண்ணாதீங்க. ஏன்னா பவர்ஃபுல்லான ஒரு முறை. ஒரு தடவை பண்ணாலே நிரந்தர வசியமாக உங்களுக்கு ஆகி விடுவார்கள்.